உயிர் தாண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு மிகப் பெரியமான சகோதர சகோதரிகளே டிசம்பர் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இருபது இருபத்தி ஐந்து நாள் புதன் ஒளியின் வழியிலே ஒளியை பின்பற்றி நடக்க விரும்பும் ஒருவன் அதற்கு உதவும் நான்காம் வழியையும் பின்பற்ற வேண்டும் அது எதிர்கிறிஸ்துகளை விட்டு துவர விலகுவதாகும் இன்றைய வாசகம் வெளிப்படுத்தும் உண்மை இதுவே என்றும் இறுதி நாளே இன்று நடப்பு ஆண்டின் கடைசி நாள் இதுவே இறுதி காலம் இரண்டு பதினெட்டு காலக்கணிப்பை மட்டும் சுட்டுவது ஆண்டின் கடைசி நாள் ஆனால் மீட்பரின் கணிப்பிலே கண்ணுறுவோர் என்றும் காலமே ஆனால் மீட்பரின் கணிப்பிலே கண்ணுறுவோர் என்றும் காலமே அதாவது நாம் திருவரு செயல்முறையை காட்ட விரும்பி இறைவன் அருள்மிக்கவராகவும் அருள் அளிப்பவராகவும் இருக்கும் காலம் ராமையர் மூன்று இருபத்தி ஆறு அதேவேளையே தீ ஆவிய தம்மில் ஆதிக்கம் செலுத்த நம்மை நெருங்கி வரும் காலமும் இதுவே எபேசியர் ஆறு பத்து பதிமூன்று எனவே ஆண்டின் இறுதி நாளாகிய இன்று நாம் நமது நிலையை கணக்கெடுக்க வேண்டியது கடன் இந்த இறுதி காலம் நமக்கு மீட்பாயிருக்குமா அல்லது நமது வீழ்ச்சியாக இருக்குமா ஆண்டவரின் கடைசி நாள் மட்டுமன்றி வாழ்வின் ஒவ்வொரு நாளும் இறுதி காலத்தை நாம் நினைவிற்கு கொண்டு வர வேண்டும் இன்று தாவிதல் ஊரில் உங்களுக்காக மீட்பு பிறந்துள்ளார் பதினொன்று இதோ இப்பால இஸ்ராயில் மக்கள் பலருக்கு வீழ்ச்சியாகவோ எழுச்சியாகவோ அமைந்துள்ளார் லூக்கா இரண்டு முப்பத்தி நான்கு என்ற வாசகங்கள் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்றும் தயாராக இருப்பும் இறுதி காலத்தின் போது அக்கிரமே உருவான மனிதன் அழிவுற வேண்டியவன் வெளிப்பட வேண்டும் இரண்டு தசலோனிய ரெண்டு நான்கு அழிவுக்குரியவன் யோவான் பதினேழு பனிரெண்டு என்ற பெயருடைய இவனை எதிர்கிறிஸ்து ஒன்று யோவான் இரண்டு பதினெட்டு என்று கிறிஸ்துவ பாரம்பரியம் அழைத்தது இவன் சாத்தான் என்று சாத்தானின் கைகூலி எனலாம் இவனுடைய அக்கிரமத்தின் மறைவான ஆற்றல் ஏற்கனவே செயல்படுகிறது இரண்டு தஸ்லோனிய இரண்டு ஏழு இன்று உலகில் தலைவிரித்தாடு தீமை போர் அநீதி கொடுமை கழவு பொய்மை நடத்தை குடிப்போதை காமவெறி முதலியன ஊனியல்பின் செயல்கள் கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபத்தி ஒன்று வழி இவன் வெளிப்படுகிறான் கிறிஸ்துவுக்கு எதிரான இவனுடைய அக்கிரமங்கள் பலவானதினாலே எதிர்கிறிஸ்தவர் பலர் ஒன்று யோவான் இரண்டு பதினெட்டு என்று பண்மையிலே கூறுகிறார் யோவான் இவர்கள் மேல் வெற்றி கொண்டு புத்தாண்டில் புது வாழ்வு வாழ முயல்வோமா புத்துலகம் சமைக்க கை கொடுப்போமா ஆண்டவரின் ஆவியார் உதவி நம்மோடு எதிர்கிறிஸ்து மேல் வெற்றி பெற இறைவனிடமிருந்து நமக்கு உதவி வருகிறது நாம் எல்லோரும் தூயவரிடமிருந்து திருப்பொழிவு பெற்றிருக்கிறோமே பழைய ஏற்பாட்டு திருப்பொழிவு பெற்ற அரசர்கள் தூய ஆவியாரின் வல்லமையை பெற்றனர் ஒன்று சாமுவேல் பத்து பத்து பதினாறு பதிமூன்று வரை இருந்த மெஸ்ஸியாவும் தூய ஆவியாரால் நிரப்ப பெற்று மீட்பு நற்செய்தி அறிவித்தார் எஸ்ஐயா பதினொன்று ரெண்டு அறுபத்தி ஒன்று ஒன்று இயேசு அந்த ஆவியாரால் கருதரிக்க நம் புதுப்பணியை தொடங்குகிற மத்திய மூன்று பதினாறு லூக்கா நான்கு பதினெட்டு கிறிஸ்து இயேசுவின் வழியாக நாமும் தூய ஆவியாரின் திருப்பொழிவு பெற்றிருக்கிறோம் ஒன்று யோவன் நான்கு பதிமூன்று உண்மை அறிவு பெற்றிருக்கிறோம் இரண்டு இருபது நன்மை தீமையை பகுத்துணர்ந்து ஆவியாரை துணை கொண்டு புத்தாண்டை துவக்குவோம் ஆவியாரால் பிறந்த நாம் ஆவியாரால் பிறந்த எஸ் இப்புத்தாண்டை ஆவியாரின் கொடைகளால் நிரப்பி நாம் ஆவியாரின் வாழ்வான அன்பு வாழ்வை வாழ உதவுவாராக பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல காலம் அமைதினாலே இரண்டாம் வசகம் நச்செய்தி யோவான் ஒன்று ஒன்று முதல் பதினெட்டு முடிய கிறிஸ்து பிறப்பு பகற்பூசை பள்ளியிலே ஏற்கனவே படித்த நற்செய்தியை மீண்டு ஒரு முறை ஆண்டின் இறுதி நாளாக இன்றும் நாம் தியானிக்கிறோம் இறைவன் இயேசுவின் அதிசய அன்பின் ஆழத்தை சுவைக்க நம்மை அழைக்கிறார் அன்பு சீடர் யோவான் தம் நற்செய்தியிலும் திருமுகங்களிலும் செறிந்த இறையியல் கண்ணோட்டத்தில் இறை நம்பிக்கையாளருக்கு நிறைவாழ்வு அளிக்கும் வண்ணம் தம் நற்செய்தி முன்னுரையிலேயே ஆழ்ந்த கருத்துக்களை சுருக்கமாய் ஆனால் சீரான பாணியில் தருகிறார் பிறந்து வளர்ந்து மறித்த உயிர்த்த இயேசு கிறிஸ்து வெறும் மனிதர் மட்டுமன்று மெய்யான மேசி ஆவம் மெய்யான மீட்பரும் மெய்யான இறைவன்கனும் ஆவார் என்பதை சுட்டுகிறார் மத்திய ஒன்று ஒன்று இங்கும் நச்செய்தி முழுவதும் உலகம் தோன்று முன்பே ஆதியிலேயே ஒன்று ஒன்று இயேசு கிறிஸ்து கடவுளாய் உள்ளார் என்பார் ஒன்று இரண்டு நச்செய்தி இறுதியிலும் என் ஆண்டவரே என் கடவுளை என்ற புனித தோமாவோடு இருபது இருபத்தி எட்டு நாமும் ஜெபிக்கும்படி வைப்பார் முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்து அப்பெற்றியனே என்று இயேசுவை வாழ்த்துவோம் வார்த்தை என்றும் உள்ளது இறைமகனே வருகைக்கு சாட்சியை பகர்கிறார் திருமுழுக்கு யோவான் இயேசுக்கு முன்பே தான் பிறந்தாலும் லூகா ஒன்று இரண்டு இயேசுக்கு திருமுழுக்கு கொடுத்தாலும் மத்திய மூன்று பதிமூன்று பதினேழு தான் ஒரு சாட்சி மட்டுமே ஆயத்தம் செய்ய அழைக்கும் வெறும் முன்னோடி மட்டுமே என்று இங்கும் ஒன்று ஆறு பதினெட்டு பதினைந்து பின்பும் ஒன்று முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு மத்திய மூன்று மூன்று மார்க் ஒன்று மூன்று லூக்கா மூன்று நாலு ஏசஐ நாற்பது மூன்று என்று அவர் தெளிவாக்குகிறார் இறைஞானம் வல்லமையின் வெளியீடாகவும் அதன் மூலமாக வருணிக்கப்பட்டுள்ளது எல்லா ஞானமும் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன அது என்றும் அவரோடு இருக்கின்றது ஞானத்தை தேடி காண்பவன் யார் எல்லாவற்றுக்கும் முன்னர் ஞானமே உண்டாக்கப்பட்டது உயர் வானிலுள்ள கடவுளின் வாக்கை ஞானத்தின் ஊற்று என்றும் உள்ள கட்டளைகளை அதை அடையும் வழிகள் சிறக்கு ஞான நூல் ஒன்று பதினைந்து அவ்வார்த்தை மனு எடுத்தால் லோகோஸ் என்று ஆழ்மய வார்த்தையானவரே இங்கு ஞானமாக பேசப்படுகிறார் இவரை நாம் அறிந்து ஏற்று இவரில் பற்றுருதி கொள்ள நமக்கு தெய்வீக ஒளி தேவை இந்த மேலான ஒளி உலகில் வரும் ஒவ்வொரு மனிதனையும் ஒளிவிக்கும் கிறிஸ்துவே அவர் ஓர் ஒளியாக மட்டுமன்றி மிகவும் மேலான உயிரை வழங்கும் வாழ்வாகவும் உள்ளார் கடவுளின் மகனான மெஸ்ஸியா அவர் என நாம் விசுவசித்து வாழ்வு பெறும்படியாகவே இந்நச்செய்தி எழுதப்பெற்றுள்ளது எழுத யோவான் இருபது இருபத்தி ஒன்று மின்மினி பூச்சிகளைப் போலல்லாது உண்மையாக நிலையாக அனைத்தையும் ஒளிர்விக்க நிறை உண்மையானவர் அவரே அவரே வாழ்வு அவரே உண்மை யோவான் பதினான்கு ஆறு உண்மை கடவுளின் திண்மை வெளிப்படும் அவரே ஒன்று முப்பத் இந்த உண்மை ஒளி நம்மில் ஒருவராகிறார் மெய்யான மனிதனாகிறார் பழைய ஏற்பட்டு கூடாட்டத்தில் தோன்றி மறைந்த மகிமை போல மட்டுமன்று மேலான நீடித்த முறையிலே தேவ ஆவியால் கண்ணி புதல்வனாய் பிறக்கின்றார் ஒன்று பதிமூன்று பதினான்கு லூக்கா ஒன்று முப்பத்தி ஐந்து நம் மீட்பின் நம் படைப்பின் காரணர் ஆனார் இவ்விதம் மெய்யான மனிதனும் மெய்யான கடவுளுமான இயேசு கிறிஸ்து படைப்பின் ஊற்றாகிறார் மீட்பின் மூலமாகிறார் அனைத்து கொடைகளையும் வழங்கும் உண்மை அருளாளர் ஆகிறார் ஒன்று பதினான்கு அவருடைய நிறைவிலிருந்து நாம் நிறைய மேலான அருளை பெற்றுள்ளோம் குறிப்பாக இவ்வாண்டு நாம் அடைந்துள்ள எண்ணில்லா அருள்கொடைகளை நினைவு கூறுவோம் நன்றி புகழ்பாடுவோம் நன்றி மறப்பது நன்றன்று மேலும் அவரால் படைக்கப்பட்டு மீட்கப்பட்டு அவர் ஆவியல் ஆள் கொள்ளப்பட்டாலும் அவரையும் இறை அறிய ஏற்க நேசிக்க தமிழும் சமுதாயத்திலும் உள்ள இருள் பொய் சாவு நிறை பாவ உலகம் இன்னும் மறுக்கிறது ஆண்டவர் இயேசு நமக்கு அருள மொழியால் உண்மையால் உயிரால் அருளால் அவர் பெற்றுள்ள மாட்சிமைக்கும் ஒன்று பதினான்கு நம்மிடையே குடி கொண்டுள்ள கடவுளை ஈடு இணையற்ற அன்புக்கும் உயிர் சாட்சியம் கூற முன்வருவமாக ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக ஆமீன்